தென்காசியின் அருகில் ஒரு சிறிய கிராமம். பசுமை காடுகளால் சூழப்பட்ட, நிலத்தோடு கலந்துவிடும் குடிசைகள். ஆனால் அந்த கிராமத்தில் ஒரு கோவிலுக்குள் யாரும் காலடி வைக்க மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அங்குள்ள சன்னதியில் உயிர் உள்ள சக்தி இருக்கிறதாம். இந்த கோவில் சுடலை கருப்பசாமிக்கானது. ஒரு காலத்தில் மிக வலிமை வாய்ந்த தெய்வமாக இருந்தான். ஆனால் 1968இல் ஒரு அநியாய பூஜை நடந்ததாம். அந்த இரவு முதல் மரணம் நிகழ்ந்தது. ஒரு சிறுவன் கோவிலுக்குள் நுழைந்தான். வெளியே வரவே இல்லை. கிராமத்திலுள்ள சின்னத்தாயி அம்மாள், 95 வயது. அவள்தான் அந்த கோவிலின் உண்மை வரலாற்றையும் மறைந்த மர்மத்தையும் தெரிந்த ஒரே நபர். பேச மாட்டாளாம். ஒருமுறையே ஒரு பத்திரிகையாளர் பேசியிருக்கிறார். பேசிய 5 நாட்களில் அவர் காணாமல் போனார். சின்னத்தாயி சொன்னதாம், அந்த மூன்றாவது சன்னதியில் ஒரு உயிருள்ள சக்தி பூஜிக்கப்படுகிறது. இது ஒரு தேவதூதன் அல்ல, ஒரு ஆவி. மனிதர்கள் எதிர்பாராத நேரத்தில் அதை எழுப்பினால் அது உடம்பை கிழிக்கும், ஆன்மாவை உறிஞ்சும். இப்போது அந்த கோவில் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் சில பேர்கள் சாகசம் நினைத்து இரவில் சென்றிருக்கிறார்கள். வந்திருக்கிறார்களா? தெரியவில்லை. தெரிந்தது ஒன்றுதான். அந்த கோவிலில் கால் வைக்கும் முன் உங்களுடைய ஆன்மாவை முடித்துக் கொள்கிறீர்களா? இந்த கதை உங்களை என்ன உணர்ச்சிக்குள் இழுத்தது? இதைப் போன்று இன்னும் பல மர்மங்களை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீர்களா? கீழே கமெண்ட்ல பகிருங்கள்.